அடுத்ததாக காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் ஆறாவது ராசியாக வரக்கூடியது கன்னி ராசி. இந்த கன்னி ராசியிலேயே கேதுவும் 7ல ராகுவும் வரக்கூடியது.
ஆமாம், கன்னியாராசி பார்த்தேன்னா கேது ராகு கேது அந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பலவிதமான நன்மைகள் தீமைகள் செஞ்சாலும் ராசியில் இருக்கக்கூடிய கேது வந்து ஞானத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக அமையும். கேது வந்து ஞானகாரகன்னு பேர். கேது வந்து ஞானகாரகன் இணைவு.
ஞானக்காரன் சந்திரன் கேது இணையுது
இந்த சந்திரன் கேது ஞானத்தை தரக்கூடிய கிரகம், ஞானத்தை கொடுக்கும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நண்பர்களால் விரோதம், நண்பர்களால் கருத்து வேறுபாடு, கணவன் மனைவி சிறு சிறு சண்டைகள், புதிய நண்பர்களால் பிரச்சனைகள் வந்து விளையக்கூடிய காலமாக அமையும். இருந்த பொழுதும் திருமணம் தடைப்பட்ட பலருக்கு திருமண உறவுகள் ஏற்படும், திருமணம் ஏற்படும். சிலருக்கு அந்நிய மொழி அந்நிய பாஷை பேசுகிற இடத்தில் வேலை வாய்ப்பும் அது மூலம் திருமணம் ஏற்படக்கூடிய காலமாக அமையும். பெரியோர்களால் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவியினுடைய வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் ஏற்படும். தொழில் ரீதியாக கணவன் மனைவி பிரிவினைகள் வந்து விலகும். அதே போல் பார்த்தீங்கன்னா வீடு மனை வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் கொடுக்கக்கூடியதாக அமையும். ராகு மீனத்தில் சுபகிரக ராசியாக ஜென்ம ராசியை பார்ப்பதால் புதிய தொழில் அமைப்பு அமையும். கூட்டு தொழில் பலருக்கு பயனற்றதாகவும் பிரச்சனைகள் வந்து முடியும். லக்னத்தில் இருக்கக்கூடிய கேது ஞானத்தை கொடுக்கும். புதிய தொழில் மேன்மை அடையக்கூடிய காலமாக அமையும். அதே போல் குழந்தைகளால் சந்தோஷம் மனமகிழ்ச்சி ஏற்படும். வேலையில் நல்ல இடமாற்றம் தவிர்க்க முடியாத ஒன்று. எப்பவுமே ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது ராகுவாக இருந்தால் இடமாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய தன்மை இந்த ராகு கேதுக்கு உண்டு. உயர் அதிகாரிகளால் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். பெரிய மனிதர்களால் உதவிகள் ஏற்படும். குறிப்பாக இந்த ராகு கேது பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா 40% இந்த கன்னியா ராசிக்கு நல்லா இருக்குது. நல்லா இருந்தாலும் சிலருக்கு வந்து திருமணம் வந்து உறுதியாகி நிற்கும், அந்த மாதிரி ஏற்படும். அதே மாதிரி வேலை வாய்ப்பில் பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்துடும், வேலைக்கு சேர்றதுக்கு ஒன்று ஆர்டர் வந்துடும். ஆனால் எப்போ சேரணும்னு சொல்லக்கூடிய காலம் வந்து சொல்லாமலே ஒரு தாமதம் ஆகிட்டே இருக்கும் வேலை வாய்ப்பில். தொழிலில் அதான் தொழில் அமைக்கிறதுக்கு வந்து எல்லா சூழ்நிலையும் உருவாக்கிடுவாங்க. உருவாக்கிட்டு அதை ஓப்பனிங் பண்ணுறதுக்குள்ளே பல விதமான தடைகள், பல விதமான இடையூறுகள், சரியான வேலையாட்கள் கிடையாமல் இருக்குது, இல்லை இயந்திரங்கள் ரிப்பேர் ஆகுது, இந்த மாதிரி சில குழப்படிகள் வந்து தாமதமாக முடியும். பொதுவாக பார்க்கும்போது கன்னியாராசிக்காரங்க எல்லாத்தையும் நட்பை வளர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா இப்போ வந்து இவ்வளோ உதவி பண்ணாலும் கூட அது திரும்ப அது வந்து பகையாக முடியக்கூடிய ஏழில் ராகு பகையை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கிறதுனால ஞானம் லக்கணத்தில் கேது இருக்கிற ஞானத்தை கொடுக்கும். அவங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா தெய்வ வழிபாடு மிக அவசியம். சுலோகங்கள் படிக்கிறது, மந்திரங்கள் ஜெபிக்கிறது, இது மூலம் அவங்க வந்து நன்மை ஏற்படலாம். ரத்தனங்கள் அதிகம், கோமேதகம் அணிஞ்சிக்கலாம். அவங்க கன்னியாராசி புதனுடைய ராசியாக இருக்கிறதுனால பொதுவாக அவங்களுக்கு வந்து கோமேதகம் செட் ஆகும். கோமேதகம் போடலாம், நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை கண்டிப்பாக.
போட்டுக்கலாம்.
தினங்களில் கோமேதம் இதெல்லாம் வழிபட வேண்டிய தெய்வம்.
வெளியுறுத்தி அவங்க வந்து காவல் தெய்வம்னு சொல்கிற மாதிரி காவல் தெய்வ வழிபாடு, கிராம தெய்வத வழிபாடு ரொம்ப விசேஷமாக இருக்கும் அவங்களுக்கு. கிராம காவல் தெய்வம் இப்போ ஒவ்வொரு ஊருக்கும் கிராமத்தில் 4 காவல் தெய்வம் இருக்கும், 4 திசைக்கும். மத்தியில் பிரதானமான ஒரு தெய்வம் இருக்கும், சிவனோ விஷ்ணுவோ இருக்கும். சுற்றி பார்த்தீங்கன்னா 4 முக்குலையும் கன்னி மூலையில் ஒரு தெய்வம் இருக்கும், வாயு மூலையில் ஒரு தெய்வம் இருக்கும், ஈசான மூலையில் ஒரு தெய்வம் இருக்கும். அப்போ அவங்க வந்து கன்னி மூலையில் இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தையும் ஈசான மூலையில் இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தையும் கும்பிட்டா நல்லாயிருக்கும்.
பொதுவாக நம்ம ஏரியாக்களில் பார்த்தீங்கன்னா காவல் தெய்வம்ங்கிறது தென் மாவட்டங்களில் சுடலை மாட சுவாமி, அப்புறம் ஊர் அம்மன் கோவிலாக இருக்கும் காவல் தெய்வங்கள் அப்படி இருக்குது. கொஞ்சம் மதுரை சைடு போகும்போது அதுவே கருப்பசுவாமியாகவும் முனீஸ்வரனாகவும் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. ஐயனார், சாஸ்தா போன்ற தெய்வங்களும் காவல் தெய்வமாக இருக்குது. அவங்கவுங்க இருக்கக்கூடிய வீடு எங்கேயோ அங்கே இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தை அவங்க வணங்கி கொள்ள வேண்டியது. அப்படி தானேயா?
ஆமாம், கண்டிப்பாக
இப்போ வெளியூரில் இருக்காங்க, ஊர் பூர்வீக ஊரை திருநெல்வேலியாக இருக்கலாம், சென்னையில் வேலை பார்க்குறாங்கன்னா அவங்க சென்னையில் அவங்க கிராமத்தில், அவங்க கிராமம் இல்லை இப்போ சிட்டியாக இருந்தாலும் பக்கத்தில் உள்ள தெய்வம் அப்படி வணங்கி வருவதன் மூலமாக இந்த கன்னிராசிக்கு உண்டான கெடுபலன்கள் குறைந்து பர்சன்டேஜ் என்ன சொல்லியிருக்காங்க இன்னைக்கு கன்னிராசிக்கு 40% நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக.
மித்த நேரங்கள் நீங்கள் தெய்வ வழிபாடின் மூலமாகவும் பொறுமையை கடைபிடிப்பதன் மூலமாகவும் டென்ஷன் கோபத்தை குறைத்துக் கொள்வதன் மூலமாகவும் எரிச்சலை குறைத்துக் கொள்வதன் மூலமாகவும் உங்களுடைய கெடுபலன்களை தாராளமாக குறைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறது இந்த rahu ketu peyarchiயினுடைய பலன்களாக ஐயா சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் நிலையம் பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு இணங்க ஆன்லைன் வசதியுடன் திருமணம், மறுமணம், ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லிம் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் உடனடியாக வரன் பார்த்து தரப்படும். தேவையானவை போட்டோ, பயோடேட்டா, ஜாதகம் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர், இமெயில் ஐடி ஆகியவற்றை எங்களது வாட்ஸ்அப் செல் நம்பருக்கு அனுப்பி வைக்கவும். ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் மையம் அனைத்து சமூகத்தினருக்கும் IUB bank மாடியில், Madurai main road, Kuthukkal Valasai, ITI, Tenkasi. Cell 9443948778 and 7845449778.